Yeah.
ஏ ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து மீன் பொரிக்க போகிறோம். பொரிக்கிறதுக்காக நான் வந்து பொரிக்கிறதுக்கு மீன் தனியாகவும் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மீன் தனியாகவும் எடுத்து வச்சிட்ருக்கேன். நம்ம வந்து தலையெல்லாம் பொரிச்சா நல்லா இருக்காது, அதெல்லாம் குழம்புல போட்டுடலாம். குழம்ப வந்து எலும்பு மாதிரி இருக்கிறதெல்லாம் குழம்புல போட்டுட்டு மீதி வந்து நம்ம ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஃப்ரை பண்ணுறது வந்து எனக்கு எங்கள் அக்காவுக்கு பாட்டிக்கு மட்டும்தான். ஸோ வந்து நம்ம ரெண்டு பேருக்கு தானே, அதுக்காக அப்படி எடுத்து வச்சிடலாம். எங்கள் ஊரில் வந்து ஒரு மீன் வாங்கினாலுமே அதை வெட்டினா அப்படியே ரத்தம் ஊற்று ஊற்றுன்னு ஊற்றும். ஏன்னா அந்த மீன்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ தான் கடல்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. பட் வந்து சென்னையில் நம்ம மீன் வாங்கினோன்னு வச்சுக்கோங்க, ரத்தன்ற ஒன்று இருக்கவே இருக்காது. நீங்கள் யாரும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பட் ஊரில் வந்து வாங்குகிற எல்லா மீனுமே வந்து அவ்வளோ ரத்தம் ஊற்றும். Because வந்து அது ஃபுல்லாகவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீன் தான். ஸோ நான் வந்து ரெண்டு மீனையும் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சிட்ருக்கேன். ரெண்டு மீனையும் தனித்தனியாக பிரிச்சுட்டு மசாலா போட ஆரம்பிச்சிட்டேன். நான் இதில் என்ன ஆட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உப்பு ஆட் பண்ணுறேன். எங்கள் பாட்டி தான் ஆட் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு. உப்பு ஆட் பண்ணிவிட்டு உப்பு கழிஞ்சி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம். மிளகாத்தூள் ஆட் பண்ணது கழிஞ்சி எங்கள் எங்கள் பாட்டியை வச்சு நான் ஏன் பண்ணுறேன்னா, அவங்க செம்மையாக சமைப்பாங்க. அதுக்காக தான் வந்து அவங்க வச்சு இந்த டிஷ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் ஊருக்கு போனால் அவங்க தான் அதெல்லாம் பண்ணுவாங்க, நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். மிளகாத்தூள் போட்டுட்டோம். மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சத்தூளும் போடுறாங்க. மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் அந்த மீனை அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு வந்து சோ ஜீரகத்தூள் போடுறாங்க. ஜீரக பொடி மாதிரி போட்டதுக்கப்புறம் வந்து புளியை வந்து ஒரு இதில் ஊற வைக்கிறாங்க. புளியை ஊற வச்சதுக்கப்புறம் புளியை வந்து கரைச்சி புளியை வந்து லைட்டாக புளி தண்ணி ஊற்றுவாங்க. கன்னியாகுமரி சைட்லாம் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு வந்து புளி தண்ணியை ஊற்றுவாங்க. சென்னையிலலாம் அதெல்லாம் ஊற்ற மாட்டாங்க. ஸோ இது மாதிரி புளி தண்ணி ஊற்றி நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளி தண்ணி வந்து ஒரு இதில் ஊற்றுறாங்க. ஊற்றுனது கழிஞ்சி அதை வந்து நல்லா பெரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே இதில் எதுவுமே நம்ம ஆட் பண்ண தேவை கிடையாது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா வந்து அவங்களுக்கு எல்லாமே வந்து ஈக்குவல் ஆகிட்ட மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து மசாலா தனியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இதில் மிக்ஸ் பண்ணுவாங்க. நாங்கள் இதிலே போட்டே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து நல்லா அவங்க வந்து ஃபுல்லாக மசாலா பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் உப்பு போட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க வந்து ஏற்கனவே உப்பு போட்டாங்க, பட் நான் மறந்துட்டேன், நான் போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. சரி ஒரு வாட்டி நீ டேஸ்ட் பண்ணியே பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மசாலாவை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு போட்டிருந்தாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. தென் வந்து இதை என்ன பண்ணணும், நெக்ஸ்ட்டு பொரிக்க தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடாய் எடுத்து வச்சுட்டாங்க. கடாயில் வந்து நம்ம ஒரு ஒரு மீனாக பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
மீன் வந்து ஜஸ்ட்டு அவங்க எங்கள் எனக்கு எங்கள் அக்காவுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து ஒரு ஒரு நாலு துண்டு பொரித்தா போதும், எனக்கு எங்கள் அக்காவுக்கு எங்கள் பாட்டிக்கு அப்படின்ற மாதிரி பொரித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு நாலு துண்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். நாலு துண்டு பொரித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம சாப்பிட தானே செய்யணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து ஏற்கனவே ஃபிஷ் ஃப்ரை விலாக் போட்டிருப்பேன். இது வந்து இன்னொரு விலாகுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபைனலாக வந்து ஃபிஷ் ஃப்ரை, பப்படம், மீன் குழம்பு, அப்புறம் வந்து மலைக்கறி கூட்டு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய் பாய்.